அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரஹ்மத்தின் லில் ஆலமீன் வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். Welcome back to our channel Dua's Library. நம்ம சேனலை பார்க்குற எல்லா நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னைக்கான video முழுக்க முழுக்க பெண்களுக்காகத்தான் இருக்க போகிறது. அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய ஹைல், மாதவிடாயினால் வரக்கூடிய வயிற்று வலிக்கான துவாவை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜென்ஸ் யாராவது இந்த video பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் உள்ள லேடிஸ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெண்கள் மாதம் மாதம் அனுபவிக்கக்கூடிய வலி என்ற வயிற்று வலி, ஹைலுனால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி ரொம்பவே கொடுமையாக இருக்கும். குழந்தைகள் பள்ளிக்கு போக முடியாது, காலேஜ்க்கு போக முடியாது, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் டே டு டே வேலையை கூட நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த மாதவிடாயினால் வரக்கூடிய வயிற்று வலி நம்மளை ரொம்பவே டார்ச்சர் பண்ணும். அதற்கான துவாவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகின்றோம். எப்போ வயிறு வலிக்குதோ அப்போ வந்து நம்ம வலது கையை வயிற்றில் வைத்து இப்போ நான் சொல்ல போகிற துவாவை 41 முறை ஓதுங்க. இன்ஷா Allah Allah சுப்ஹானஹு வ தஆலா சிஃபா தருவான். அப்ப என்ன துவான்னு சொல்லி வாங்க பார்த்துடலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா ஃபீஹா அவுலுன் வலஹும் அன்ஹா யூஜஃபூன். மறுபடியும் சொல்கிறேன், லா ஃபீஹா அவுலுன் வலஹும் அன்ஹா யூஜஃபூன். லா ஃபீஹா அவுலுன் வலஹும் அன்ஹா யூஜஃபூன். லா ஃபீஹா அவுலுன் வலஹும் அன்ஹா யூஜஃபூன். இதற்கு பொருளானது, அதில் எந்த கெடுதியும் இல்லை, அதனால் மதிமயங்க மாட்டார்கள். இன்ஷா Allah இந்த துவாவை 41 முறை வயிற்றில் கை வைத்து ஓதுவோம். Allah சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் குணப்படுத்தி தருவான் ஹைலினால் ஏற்படக்கூடிய வயிற்று வலியை. இது மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு எத்தி வைக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷா Allah இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.